இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 6ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் இயேசுவின் உருமாற்ற பெருவிழாவை கொண்டாடுகிறோம். எதற்காக இந்த நாள் நமது திருச்சபையால் நினைவு கூறப்படுகிறது? வாருங்கள் பார்ப்போம். கிபி 1456ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கும் துருக்கியர்களுக்கும் இடையே பெல்கிரேட் என்னும் இடத்தில் கடுமையான போர் மூண்டது. இந்த போரில் ஹின்யாடி ஜோன்ஸ் என்பவர் கிறிஸ்தவர்களின் சார்பாக நின்று போர் தொடுத்தார். போரின் முடிவில் கிறிஸ்தவர்கள் துருக்கியர்களை வெற்றி கொண்டார்கள். அவர்கள் இத்தகையதொரு வெற்றியை இறைவனின் துணையால் தான் பெற்றார்கள் என்பதை நன்கு உணர்ந்தார்கள். இதை அறிந்த அப்போதைய திருத்தந்தை மூன்றாம் கலிஸ்துஸ் என்பவர் ஆண்டவரின் உருமாற்ற பெருவிழாவை கிறிஸ்தவர்கள் துருக்கியர்களை வெற்றி கொண்ட அந்த ஆகஸ்ட் 6ஆம் நாளில் கொண்டாட பணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை ஆண்டவரின் உருமாற்ற பெருவிழா ஆகஸ்ட் 6ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உருமாற்ற பெருவிழாவை நினைவு கூறும் இம்மாபெரும் நாளில் நமது பாவ வாழ்க்கையிலிருந்து மாற்றம் பெற்று நல்லதொரு வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.